நல்லா உள்ளே போயிடுச்சு பாருங்கள். நாட்டு சிலேபி, நல்லா அருமையான சிலேபி, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. சிலேபி தான், ஆனால் சின்ன சின்ன சிலேபி தான். அதில் ஆனால் திரியுது சித்தப்பா, ரெண்டு மூணு சிலேபி, ரெண்டு மூணு சிலேபி திரியுது. பிடிச்சி இழுக்க மாட்டேங்குது, ஆனால் வராது. இந்தா போகுதா? யாரோ முன்னாடி போகிற உள்ள அடிக்குது. என்னமோ சின்ன மீன் மாதிரியே கடிக்குது. முழுங்குனான்னு அடம் பிடிக்குது. ஆ, என்கிட்ட கேட்டா சாப்பிட்டு வா போ, நான் நிற்கிறேன். நான் வரல, நீ போய் சாப்பிட்டு வா. நான் அந்த மீன் கேடாப்பா, நான் என்ன பண்ணுறது?
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணா அப்புறம் பட்டினியாக தான் கிடக்கணும்.
போய் நாலு பூச்சி நான் தோண்டுட்டா போ.
ஒன்றும் வேணாவா?
போ கொஞ்சம்.
வா. சும்மா துவைச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீ வந்து வெட்டிட்டு அப்புறம் வந்து புடி வா.
அங்கே வராங்க, அங்கே வாரு. என்னதுல சின்னந்தே தூக்கி போடவா?
ஆ? என்ன இல்லை என்ன நீ மீன் பிடிச்சிட்டு வச்சீங்கன்னா அந்த வாய்க்கால்ல இங்கே வாரு, எத்த தண்ணி பாரு.
போலாம். தூக்கி போடு உள்ள.
இதுதான் நேரம் வரைக்கும் இதாக இது பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. இது மண்டையில் ஏறிச்சே, பொழைக்குமா?
சரி கொண்டா உரைச்சி போட்டுட்டு.
ரசம்.